அத்தியாயம் 303, வீரனின் ஆவி பாகம் 3. லாங் ஹாப்செனின் எலும்பு கத்தியும் கேடயமும் சிவப்பு ஒளியில் மின்னின. அவனது உடலுக்கு அடியில் தீப்பிழம்புகள் பயமுறுத்தும் வகையில் எழுந்தன. இந்த எதிரி லாங் ஹாப்செனின் குழு இதுவரை சந்திக்காத ஒரு தனித்துவமான வீரன். ஆறாவது நிலையில் இருந்தாலும் இவன் ஏற்படுத்திய அழுத்தம் முற்றிலும் வித்தியாசமாக இருந்தது. வெள்ளை ஒளித்தூண் அமைதியாக மறைந்தபோது அந்த சிவப்பு எலும்புக்கூடு ஒரு கோபமான கர்ஜனையை வெளியிட்டது. அவன் இன்னும் முன்னேறவில்லை, ஆனால் அவனது கண்களில் எரியும் சிவப்பு தீப்பிழம்புகளுடன் லாங் ஹாப்செனின் குழுவை உற்று நோக்கினான். அவனது கண்களில் துடிக்கும் தீயில் லாங் ஹாப்சென் ஆச்சரியத்துடன் ஒரு அறிவின் அடையாளங்களைக் கண்டான். இந்த எலும்புக்கூடு வீரன் வெறுமனே உணர்வு மட்டுமல்ல, அறிவையும் கொண்டிருக்கிறானா? உயிரற்ற மந்திரம் உண்மையில் ஆச்சரியமான ஒரு புதிர். முன்னேறி சிவப்பு எலும்புக்கூடு தனது எலும்பு கத்தியை உயர்த்தி மெதுவாக லாங் ஹாப்செனின் குழுவை நோக்கி நடந்தான். மெதுவாக இருந்தாலும் அவனது ஒவ்வொரு அடியும் மற்றவர்களுக்கு உறுதியாகவும் திடமாகவும் தோன்றியது. நீலமலை ஒளியின் மலரை உயர்த்தியபோது லாங் ஹாப்செனின் கண்கள் தீவிர ஒளியில் மின்னின. அவன் பெரிய அடிகளுடன் சிவப்பு எலும்புக்கூடை வரவேற்றான். அவனது நகர்வுகளும் வேகமாக இல்லை, ஆனால் ஒரு குறிப்பிட்ட தாளத்தை பின்பற்றின. இதற்கிடையில் மூன்று வலிமை ஊட்டும் ஒளிவட்டங்கள் வெளியிடப்பட்டன. சிவப்பு எலும்புக்கூடின் கண்கள் மின்னின. உடனே அவன் லாங் ஹாப்செனுடனான இடைவெளியை குறைத்தான். முதலில் இருவருக்கும் இடையே வெறும் 5 மீட்டர் தூரமே இருந்தது. திடீரென சிவப்பு எலும்புக்கூடு ஒரு பெரிய அடி எடுத்து சிவப்பு வெப்பமான ஒளியுடன் சூழ்ந்து தாக்கினான். லாங் ஹாப்சென் ஒரு சிறிய அடி பின்னோக்கி எடுத்து ஒளிமயமான புனித கேடயத்தை உயர்த்தினான். அப்போது சிவப்பு எலும்புக்கூடின் எலும்பு கத்தி கீழே வெட்டியது. அடுத்த காட்சி அனைவரையும் பெரிதும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. சிவப்பு எலும்புக்கூடைச் சுற்றியிருந்த தீப்பிழம்புகள் முழுவதும் அவனது எலும்பு கத்தியில் ஒருமுகப்பட்டு, அதன் முனையில் பளிங்கு போன்ற சிவப்பு ஒளி ஒரு உறுதியான பொருளைப் போல வெடித்தது. எரியும் வெப்பம் லாங் ஹாப்செனின் உடலைச் சுற்றிய காற்றை திரித்து ஒரு சக்தி வாய்ந்த ஒளியுடன் தாக்கியது. இது அசுர வெட்டு, அல்லது மிக துல்லியமாக எரியும் அசுர வெட்டு என்று அழைக்கப்பட வேண்டும். சிவப்பு எலும்புக்கூடு தொடங்கிய இந்த தாக்குதல் திடீரென இல்லை, ஆனால் ஒரு மீறிய உணர்வை அளித்தது. அசுர வெட்டு என்பது லாங் ஹாப்செனும் செய்யக்கூடிய ஒரு திறன், ஆனால் இந்த சிவப்பு எலும்புக்கூடுடன் ஒப்பிடும்போது இந்த திறனில் அவனுக்கு இன்னும் பயிற்சி தேவை என்பதை அவன் உணர்ந்தான். இந்த ஒற்றை வெட்டு எளிதாக செய்யப்பட்டது போலத் தோன்றினாலும் பல முறை பயிற்சி செய்யப்பட்டு பல திருத்தங்களுக்கு உட்பட்டது போல இருந்தது. ஒளிமயமான புனித கேடயத்தை புனித தடுப்புடன் இணைத்து இரண்டு புனித கேடயங்களை அவன் தொடர்ச்சியாக வெளியிட்டான். ஒன்று கேடயத்தால், மற்றொன்று ஆறாவது நிலையின் அடிப்படை திறன்களில் ஒன்றாக லாங் ஹாப்சென் புதிதாக கற்றது.
பாங்! ஒரு பெரிய அதிர்வு லாங் ஹாப்சனை பல அடிகள் பின்னோக்கி தள்ளியது. அந்த நேரத்தில் சிவப்பு எலும்புக்கூடு திடீரென அவனது பார்வையில் இருந்து மறைந்தான். முழுக்க முழுக்க உள்ளுணர்வை நம்பி லாங் ஹாப்சன் வேகமாக இடது பக்கம் பின்வாங்கி கையில் இருந்த நீலமலை ஒளியின் மலருடன் ஒரு அசுர வெட்டை உடனடியாக தொடங்கினான். மற்றொரு பாங் சத்தத்துடன் சிவப்பு எலும்புக்கூடின் எலும்பு கத்தியில் முந்தைய அசுர வெட்டில் இருந்து மூன்று பளிங்கு ஒளிகள் ஒன்றிணைந்து லாங் ஹாப்சனை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கின. ஒரு அசுர வெட்டு பயன்படுத்தப்பட்ட பிறகு சிதறாமல் இருக்கிறதா? உடனடியாக புனித தடுப்பை பயன்படுத்த நேரமில்லாமல் லாங் ஹாப்சன் அந்த தாக்குதலால் பறந்து விழுந்தான். அவனது இரு கைகளும் வலியால் துடித்தன, அவனால் அவற்றை உயர்த்த முடியவில்லை. ஆனால் பறந்து விழுந்தபோது சிவப்பு எலும்புக்கூடின் அடுத்த நடவடிக்கையை அவன் கண்டான். இந்த சண்டை பாணி உண்மையாகவே தண்ணீர் போல பாய்ந்தது. லாங் ஹாப்சனை தாக்கிய பிறகு அவன் தொடர்ந்து தாக்காமல் 21வது பேய் வேட்டை படையின் மற்ற உறுப்பினர்களின் தாக்குதல்கள் வருவதை உணர்ந்து நின்றான். சிவப்பு எலும்புக்கூடு திடீரென தனது உடலை முழுவதும் முன்னோக்கி நீட்டினான். 3 மீட்டர் உயரமாக இருந்தாலும் அவன் மிகவும் சுறுசுறுப்பாக இருந்தான். வாங் யுவான்யுவின் மாபெரும் ஆன்மா கேடயத்தின் சுழலும் விண்வெளி பிளவு தாக்குதல் அவனை நோக்கி பறந்தது, ஆனால் பட்டவில்லை. முன்னோக்கி நீட்டியபோது சிவப்பு எலும்புக்கூடு திடீரென தனது உடலை திருப்பி கையில் இருந்த எலும்பு கத்தியால் வானத்தை சாமர்த்தியமாக வெட்டி சீமா சியானின் ஒளிமயமான ஆற்றல் பந்தை பக்கவாட்டில் தாக்கி தனது உடலை வேகப்படுத்தினான். ஒளிமயமான ஆற்றல் பந்தை கடந்து ஒரே அடியில் வாங் யுவான்யு மற்றும் சீமா சியானுக்கு இடையில் வந்து நின்றான். இந்த நேரத்தில் லாங் ஹாப்சனுக்கு அவனது இரத்தம் உறைந்துவிட்டது போல உணர்ந்தான். திடீரென புனித ஆன்மீக அடுப்பு வெடித்து சிவப்பு எலும்புக்கூடை நோக்கி பாய்ந்து தன்னை அதன் தாக்குதலின் இலக்காக்க முயன்றான். ஆனால் புனித ஆன்மீக அடுப்பின் விளைவுகள் அந்த நேரத்தில் தோல்வியடைந்தன. சிவப்பு எலும்புக்கூடுக்கு பின்புறத்தில் கண்கள் இருப்பது போல அவனது உடல் மாயமாக மின்னி ஒரு கணத்தில் இரண்டாக பிரிந்து புனித ஆன்மீக அடுப்பு தொடும்போது வெறுமையாக மாறி அவனது உண்மையான உடல் சீமா சியானின் பின்புறத்தில் தோன்றியது. ஓ! இது லாங் ஹாப்சனின் ஒரே எண்ணமாக இருந்தது. ஒரு வீரனின் ஆவியால் பிறந்த இந்த சிவப்பு எலும்புக்கூடு இவ்வளவு சக்தி வாய்ந்தவனாக இருக்கும் என்று அவனால் கற்பனை செய்ய முடியவில்லை. எல்லோரும் பதறினர். சீமா சியானுக்கு ஏற்பட்ட ஆபத்தை லாங் ஹாப்சன் கண்டதைப் போலவே லின் சின், சென் இனேர் மற்றும் ஹான் யுவும் கண்டனர். ஆனால் சிவப்பு எலும்புக்கூடின் வரவிருக்கும் தாக்குதலை அவர்களால் தடுக்க முடியவில்லை. சிவப்பு எலும்புக்கூடின் உடல் திடீரென ஒரு தங்க சிவப்பு நிழலாக மாறி டிமானிக் ஐயின் மனத் தாக்குதலில் இருந்து எதிர்பாராதவிதமாக தப்பித்தது. ஹான் யுவின் அவசர தாக்குதலும் தாமதமாக வந்தது. லின் சின் ஒரு அடிப்படை கேடயத்தை மட்டுமே வேகமாக வெளியிட்டான். சென் யிங்கருக்கு எதுவும் செய்ய முடியவில்லை. இந்த முறை நித்திய இசை கோபுரத்தில் அவளது மந்திர மிருகம் மிகவும் பலவீனமாக இருந்தது, ஏற்கனவே இறந்துவிட்டது.
மெக்டாலைக்கு மந்திர பளிங்கு கொடுக்க நேரமில்லை. இந்த காட்சி விவரிக்க நீண்ட நேரம் எடுத்தாலும் அது ஒரு கணத்தில் நடந்தது. சிவப்பு எலும்புக்கூடு சீமா சியானின் பின்புறத்தில் வந்தபோது அவனது கத்தி ஏற்கனவே வீசப்பட்டது. அவனது ஒவ்வொரு அசைவும் அடுத்த அசைவுக்கு ஒரு தயாரிப்பாக இருந்தது, எதுவும் வீணாகவில்லை. சீமா சியான் இன்னும் தனது ஒளிமயமான ஆற்றல் பந்தை பின்னோக்கி இழுத்து கொண்டிருந்தான், தவிர்க்க முயற்சிக்கவே இல்லை. இது லாங் ஹாப்சனின் புனித ஆன்மீக அடுப்பில் அவனுக்கு இருந்த நம்பிக்கையால் அதன் வெள்ளை ஒளி சிவப்பு எலும்புக்கூடை தொட்டதை அவன் கண்டான். சீமா! லாங் ஹாப்சன் துக்கத்துடன் கத்தினான். பாஃப்! முடிந்தது. லாங் ஹாப்சனின் மனம் முழுவதும் வெறுமையாகிவிட்டது. சிவப்பு எலும்புக்கூடின் வலிமையை கருத்தில் கொண்டால் சீமா சியான் இந்த வெட்டில் இருந்து உயிர் பிழைக்க முடியாது. ஆனால் அவனது கண்கள் அந்த நேரத்தில் சுருங்கின. சீமா சியான் இறந்தானா? இல்லை, இல்லவே இல்லை. சிவப்பு எலும்புக்கூடின் எலும்பு கத்தி அவனது கழுத்தை தொட்டவுடன் திடீரென நின்றது. சீமா சியானுக்கு அவனது கழுத்தில் ஒரு வெப்ப உணர்வு மட்டுமே இருந்தது. உடனடியாக சிவப்பு எலும்புக்கூடு தனது எலும்பு கத்தியை பின்வாங்கி அவனது முதுகில் தாக்கி அவனை பறக்க வைத்தான். லாங் ஹாப்சனின் குழுவின் 7 உறுப்பினர்களும் தங்கள் உடலில் ஒரு ஒளி மின்னுவதை உணர்ந்தனர். முதுகில் ஒரு வலி தோன்றியது. அந்த நேரத்தில் லாங் ஹாப்சன் இறுதியாக திரும்பினான். இரு கைகளிலும் ஆன்மீக ஆற்றலை வலுக்கட்டாயமாக செலுத்தி நீலமலை ஒளியின் மலருடன் பேய் துடைப்பு ஒளியை தொடங்கினான். ஆனால் சிவப்பு எலும்புக்கூடு இன்னும் அவனை கவனிக்கவில்லை. திடீரென ஒரு பெரிய அடி பக்கவாட்டில் எடுத்து பேய் துடைப்பு ஒளியின் எல்லைக்கு வெளியே சென்றான். பேய் துடைப்பு ஒளியின் வலிமையும் எல்லையும் கம்பீரமாக இருந்தாலும் அதற்கு ஒரு குறை இருந்தது, அதாவது அதன் தாக்குதல் எல்லை. நீலமலை ஒளியின் மலர் பிரகாசமான ஆன்மீக ஆற்றல் கத்திகளை வெளியிட முடியும் என்றாலும் அவற்றின் எல்லை வெறும் 6.5 மீட்டர்கள் மட்டுமே. சிவப்பு எலும்புக்கூடின் ஒரே அடி இந்த 6.5 மீட்டர்களை எளிதாக கடந்தது. லாங் ஹாப்சனின் புனித ஆன்மீக அடுப்பு மீண்டும் தொடங்கப்பட்டது. ஆனால் ஒரு தங்க நிற மறைப்பு சிவப்பு எலும்புக்கூடை மீண்டும் மின்னலாக சுற்றி மாய அடிகளை நம்பி அவன் ஒரு பிம்பத்தை மட்டுமே விட்டு லாங் ஹாப்சனின் புனித ஆன்மீக அடுப்பை தவிர்த்தான். ஆனால் லாங் ஹாப்சனை இன்னும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அவன் புனித ஆன்மீக அடுப்பின் இழுக்கும் திறனை 4 முறை தொடர்ச்சியாக ஒவ்வொரு முறையும் ஒரு கணம் இடைவெளியில் வெளியிட்ட போதிலும் சிவப்பு எலும்புக்கூடு வேகமான மாய பக்கவாட்டு அடிகளால் ஒவ்வொரு முறையும் தவிர்த்தான். லாங் ஹாப்சனின் புனித ஆன்மீக அடுப்பின் திறன் ஒவ்வொரு முறையும் அவனது பிம்பங்களை மட்டுமே அடைந்தது. அடுத்து சிவப்பு எலும்புக்கூடின் நிகழ்ச்சி தொடங்கியது. அவனது ஆச்சரியமான சாமர்த்தியத்தையும் கையில் உள்ள எலும்பு கத்தியின் சக்தி வாய்ந்த வலிமையையும் நம்பி அவன் இன்னும் தனது கேடயத்தை பயன்படுத்தவில்லை. வெறும் 10 வினாடிகளில் எல்லோரையும் ஒவ்வொருவராக பறக்க வைத்தான். ஆன்மா பகிர்ந்து கொள்ளும் விலங்கு என்ற சக்தி வாய்ந்த கருவி இருந்தபோதிலும் இந்த தொடர் தாக்குதல்கள் லாங் ஹாப்சனின் 7 பேர் கொண்ட குழுவை துக்கமான வலியில் ஆழ்த்தியது.
இதை ஒரு ஒருதலைப்படுத்தப்பட்ட போர் என்று மட்டுமே அழைக்க முடியும். லாங் ஹாப்சன் கூட சிவப்பு எலும்புக்கூடுக்கு முன் வெறும் 5 வினாடிகள் மட்டுமே நின்றான். அவனது மார்பை நோக்கிய தாக்குதல் கையேரையும் அவனுடன் பறக்க வைத்தது. கையேர் ஒரு எதிர்த்தாக்குதலை தொடங்கினாள். ஆனால் அவளது சுறுசுறுப்பான செயல்கள் அந்த எலும்புக்கூடின் கத்தியின் பாதுகாப்பை மட்டுமே சந்தித்தன. இந்த சிவப்பு எலும்புக்கூடு அவளது கண்களில் மிகவும் மெதுவாக தோன்றினாலும் அவளது எந்த தாக்குதலும் பயனற்றவையாக இருந்தன. அவளது எல்லா நுட்பங்களும் எதிரியால் முன்கூட்டியே கணிக்கப்பட்டது போல இருந்தது. இறுதியில் ஒரு கத்தி வெட்டால் அவளை வானத்தில் தூக்கி எறிந்தான். எல்லோரும் தரையில் படுத்திருந்தனர். ஆன்மா பகிர்ந்து கொள்ளும் விலங்கின் உதவியால் தாக்குதலின் பாதிப்பை பகிர்ந்து கொண்டனர். இருப்பினும் இது வலியை குறைக்கவில்லை. ஒவ்வொருவரும் முதுகில் ஒரு கத்தி வெட்டுப்பட்டதால் அவர்களுக்கு துடிக்கும் கடுமையான வலி ஏற்பட்டது. அவர்களின் முதுகு அவர்களுடையது இல்லை என்று உணர்ந்தனர். கடுமையான எரிச்சல் உணர்வு அவர்களால் மூச்சு விட முடியாத அளவுக்கு இருந்தது. ஆனால் எல்லோரும் தரையில் படுத்த பிறகு சிவப்பு எலும்புக்கூடு தாக்குதல்களை தொடரவில்லை. அவர்களை பார்த்து அமைதியாக தலையை ஆட்டினான். பின்னர் திரும்பினான். அவர்களின் வலிமை காரணமாக அவன் தொடர்ந்து தாக்குவது மதிப்பு இல்லை என்று நினைத்தது போல இருந்தது. அவன் தொடர்ந்து தாக்காமல் அவன் வந்த இடத்திற்கு திரும்பி அமைதியாக நின்றான். அந்த நேரத்தில் அவனைச் சுற்றி எழுந்த தீப்பிழம்புகள் உயிருடன் இருப்பது போல தோன்றியது. 21வது பொது தர பேய் வேட்டை படையின் 7 உறுப்பினர்களும் இந்த காட்சியை பார்த்து மகிழ்ந்தனர். இந்த சிவப்பு எலும்புக்கூடு உண்மையாகவே அவர்களை கொல்ல விரும்பினால் எந்த சந்தேகமும் இல்லாமல் அவர்களில் எவரும் இந்த கணத்தில் உயிருடன் இருக்க மாட்டார்கள். இந்த இடத்தை விட்டு உயிருடன் வெளியேறுவது மிகவும் கடினம். இந்த போரில் முதலில் தோற்கடிக்கப்பட்ட சீமா சியான் வேதனையான முகத்துடன், தலைவா, இந்த பையன் உண்மையாகவே 6வது நிலையில் மட்டுமா இருக்கிறான்? இது மிகவும் பயமுறுத்துகிறது. நாம் ஏன் இவனுக்கு முன் முற்றிலும் உதவியற்றவர்களாக இருக்கிறோம்? அவனைவிட மனம் உடைந்து லாங் ஹாப்சன் ஒரு கசப்பான புன்னகையுடன் பதிலளித்தான், எனக்கும் தெரியவில்லை. ஆனால் அவனது ஆன்மீக ஆற்றல் 6வது நிலையின் எல்லையில் இருந்தது. அது என்னுடையதை விட பெரிதாக இல்லை. ஆனால் அவனது தாக்குதல்களை நாம் எதிர்க்க முடியவில்லை. இது நுட்பமாக இருக்கலாமா? அவனது தாக்குதல்கள் மிகவும் மென்மையாக இருந்தனவா என்பதை நீங்கள் கவனித்தீர்களா? இயல்பாகவும் எளிதாகவும் பாய்ந்து எந்த தேவையற்ற அசைவும் இல்லாமல் இருந்தது. போரின் தொடக்கம் முதல் முடிவு வரை அவனுக்கு எந்த இடைவெளியும் இல்லை போல தோன்றியது.